சிறந்த பாடத்தை சரியான நேரத்தில் கற்பிக்க தவறாத ஒரே ஆசான் காலம். குனிவதால் எழுத்துக்கள் நிமிரும், பணிவதால் வாழ்க்கை உயரும். அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம். உலகம் உன்னுள் உள்ளது, நீயோ வேறு எங்கோ தேடுகிறாய். உன் வாழ்க்கை உன் கையில். சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனத்துடன் இருப்பதே நல்லது. துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். தோல்விகள் இல்லாத வாழ்க்கை பயனற்றது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையற்றது. ஓடும்போது விழுந்து விடுவோம் என்று நினைப்பவனை விட விழுந்தாலும் எழுந்து ஓடுவோம் என்று நினைப்பவனே வெற்றி பெறுவான். எல்லாம் சரியாகவே இருக்கிறது. பிழையெல்லாம் நாம் எதிர்பார்ப்பிலும் புரிதலிலும் தான். எதையும் நீ தேடி போகாதே, உனக்கு தகுதியிருந்தால் அது உன்னை தேடி வரும். கடந்து வந்த பின்பே கண்டுணர்ந்துகிறேன். என்னை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலமல்ல, என் வாழ்வை வடிவமைத்த காலமென்று. முடியும் என சொல்லுவது பெரிதல்ல, எதையும் முயன்று முடித்து காட்ட வேண்டும். பயன்படாத திறமை அதன் ஆற்றலை இழந்து கொண்டே இருக்கும். தோல்வியில் முடிந்த முயற்சிகள் வலி மட்டும் தருவதில்லை, வலிமையும் தரும். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும், சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். வெற்றியின் வாசலை தேடி வந்தவர்கள் நிச்சயம் 1000 தோல்வியிடம் விலாசம் கேட்டிருப்பார்கள். பணத்தைப் போலவே அன்பும் சிலரிடம் இன்று இருக்கும், நாளை இருக்காது. மனநிலை சமநிலையில் இருப்பவர்களால் மட்டுமே என்றும் உயர்நிலையை அடைய முடியும். அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். எதுவுமே சரியில்லாத போது எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவதுதான் வாழ்க்கை. சில சமயங்களில் உங்கள் குணம் உங்கள் எதிரில் நிற்பவனின் குணத்தை பொறுத்தே இருக்க வேண்டும். எதையும் தனியாக நின்று எதிர்கொள்ள கற்றுக்கொள், அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம். சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமைதான் அதிகம் தேவைப்படுகிறது.
நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் நன்மையும் நிச்சயம் கிடைக்கும். எல்லா உயிரினங்களிடமும் அன்பாய் இருங்கள், ஆனால் மனிதர்களிடம் மட்டும் விழிப்பாய் இருங்கள். முடிந்துவிட்டான் என்று நினைக்கும்போது எழுந்து நில்லுங்கள், எதிரியும் சிலிர்த்து போவான். உலகில் எதுவுமே உனக்கு சொந்தமில்லாத போது எதை இழக்க பயப்படுகிறீர்கள்? உனக்கென எதுவும் இல்லாமல் போகாது, தேடு, நிச்சயம் கிடைக்கும். தேடலில்தான் வாழ்க்கையே உள்ளது. தோல்விக்காக வெட்கப்பட வேண்டிய தேவையில்லை, முயற்சியின்மைக்காகத்தான் வெட்கப்பட வேண்டும். எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று அமைதி. எந்த சூழ்நிலைக்கும் பொருந்தாத ஒன்று கோபம். நினைத்ததை பேசுபவன் அவமதிப்பு பெறுகிறான். மறைத்து மறைத்து பேசுபவன் பிறரால் கௌரவப்படுத்தப்படுகிறான். எந்த உறவும் கடைசி வரை நிலைக்காது என்ற புரிதல் வந்த பிறகுதான் ஒருவருக்கு வாழ்க்கையில் புரிதல் கிடைக்கும். சிலர் யாரிடமும் அதிகமாக பழகாமல் இருக்க காரணம் பயத்தினால் இல்லை, பட்டது போதும் என்பதால்தான். எவரையும் பார்த்து இவருக்கென்ன குறை என்று எடை போட்டு விடாதே. வலிகளோடுதான் வாழ்கிறார்கள் பலர். துடிக்கும்போது கவனிக்க மாட்டார்கள், நின்றுவிட்டால் பலரும் துடிப்பார்கள். இதுதான் வாழ்க்கை. சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகியிருப்பதே மேல். அழுகை தவறில்லை, ஆனால் அழவைக்க நினைப்பவர்கள் முன் அழுகை தவறு. முட்டாள்களிடம் வாக்குவாதம் செய்வதை விட நான் தான் தவறு என்று கையெடுத்து கும்பிட்டுவிட்டு நகர்ந்து விடுபவரே ஆகச்சிறந்த புத்திசாலி. அவரவருக்கு நிகழாதவரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். கஷ்டப்படுறவன்ட்ட சிரிப்பு இருக்காது, சிரிக்கிறவன்கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கிறவன்கிட்ட தோல்வி இருக்காது. காரணத்தோடு யாரையும் நேசிக்காதே, காரணமின்றி யாரையும் வெறுக்காதே. இரண்டும் உன்னை காயப்படுத்தும். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் அது வெற்றி, கடமைக்கு செய்தால் அது தோல்வி. சக மனிதனிடம் தவறாக நடந்துவிட்டு கடவுளிடம் சரியாக நடந்து கொள்வது பயனற்றது.
நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கிறாயோ அவர்கள் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்வார்கள். பணிந்து போ, உன் தகுதியை உயர்த்தும். துணிந்து போ, உன் திறமையை உயர்த்தும். தட்டி பறித்தவன் வாழ்ந்ததில்லை, விட்டுக் கொடுப்பவன் வீழ்ந்ததில்லை. தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனைகளை அது கற்றுத்தரும். உன்னை தவறாக புரிந்து கொண்டவரை பற்றி நீ தவறாக எண்ணாதே. மனிதர்களுக்குள் மனோபாவம் வெவ்வேறானது என்பதை அறிந்து அமைதியாக இரு. வாய்ப்புகளை நீயே உருவாக்கு, வாய்ப்பு வரும் வரை காத்திருக்காதே. சிந்தனையும் செயலும் ஒன்றாகிவிட்டால் வாழ்க்கையில் வெற்றியை எளிதில் பெற்றுவிடலாம். எல்லா நிலைகளுக்கும் பொருந்தும் 3 வார்த்தைகள், இதுவும் கடந்து போகும். வாழ்க்கை உன்னை கீழே தள்ளிவிடும், ஆனால் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டுமா வேண்டாமா என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். அனுபவத்தால் உணர வேண்டிய ஒன்றை 1000 தத்துவ ஞானிகளாலும் உணர வைக்க முடியாது. துணிவாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். துணிவு உள்ளவருக்கு வழியற்ற 4 சுவர்களுக்கு இடையிலும் வழிகள் பிறக்கும். பணத்திலேயே குறியாக இருக்கும் மனிதர்களுக்கு அன்பையே அடிப்படையாக கொண்டிருக்கும் ஒரு மனிதனை புரிந்து கொள்ளவே முடியாது. முட்களையும் ரசிக்க கற்றுக்கொள், வழிகளும் பழகி போகும். விட்டுவிடு, அதுவே மகிழ்ச்சிக்கான திறவுகோல். போதிக்கும்போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போதுதான் கற்றுக்கொள்கிறோம். கழுதை பிடிக்கும் வித்தை கற்றிருந்தாலும் காக்கா பிடிக்கும் வித்தை அறிந்த கழுதைகளுக்கே வாழ்க்கை. பேச வேண்டிய நேரத்தில் அமைதியாக இருந்துவிட்டால் அமைதியான நேரத்தில் நிம்மதியாக இருக்க முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு முட்டாளின் உதவி தேவைப்படுகிறது தன்னை அறிவாளியாய் காட்டிக்கொள்ள. இங்கு பலர் நல்லவன் என்பதற்கு சாட்சி அவர்கள் செய்த எந்த தவறுக்கும் சாட்சி இல்லை என்பதே. சென்று கொண்டிருப்பவன் காலத்தை வென்று கொண்டிருக்கிறான், நின்று கொண்டிருப்பவன் காலத்தை தின்று கொண்டிருக்கிறான். தேவைப்படும்போது உங்களை தேடி வரும் உறவுகளிடமிருந்து தள்ளியே இருங்கள், அதுதான் உங்கள் வாழ்விற்கு நல்லது. எவன் பிறர் நற்செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் நல்ல செயல்கள் எதையும் செய்ய முடியாது. வழி இருப்பது உண்மை, அந்த வழியை தேடுவது நம் திறமை.
பல பேருக்கு எதிரி வேற யாரும் இல்லை, நம்ம வாய்தான். உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது, ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றியமைக்கலாம். புரிந்தும் புரியாத மாதிரி இருப்பவர்களிடம் நீங்கள் தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்க பழகிக்கொள்ளுங்கள். உங்களை முதலில் கட்டுப்படுத்துங்கள், பிறகு உலகமே உங்கள் வசமாகும். பிரார்த்தனைகளை விட மிக உயர்ந்தது பொறுமைதான். தன் படைப்புகளை அழிப்பவர்களை முதுகில் சுமந்திருந்தாலும் தொடர்ந்து எழுதும் பென்சிலிடம் தன்னம்பிக்கையை கற்போம். தேவையில்லாதவர்களிடமும் தகுதியில்லாதவர்களிடமும் நாம் யார் என்று நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். நான் என்கிற அகம்பாவம், அவனா என்கிற பொறாமை, எனக்கு என்கிற பேராசை, இவை எப்போதும் ஒரு மனிதனை வாழ வைப்பதில்லை. அடுத்தவனுக்கு 1000 அறிவுரை சொல்வதை விட அதில் ஒன்றை கடைபிடி. நம் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்க்கை நம் வசம். இரக்கமும் உறக்கமும் அளவோடுதான் இருக்க வேண்டும். உறக்கம் அதிகரித்தால் சோம்பேறி என்பார்கள், இரக்கம் அதிகரித்தால் ஏமாளி என்பார்கள். நேசிப்பவர்கள் எல்லோரும் நம்மோடு இருந்துவிட்டால் நினைவின் மொழியும் பிரிவின் வலியும் உணர முடியாமலே போய்விடும். புரியாதவர்களுக்கு 1000 விளக்கங்கள், புரிந்தவர்களுக்கு ஒரு சிரிப்பு போதுமானது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நம் ஒவ்வொரு சாதனையும் முயற்சி என்ற ஒற்றை சொல்லில்தான் தொடங்குகிறது.